ஒரு அறைக்குள்ள உட்கார்ந்தா ஒருவேளை அவங்க தேநீர் விருது இருந்திருக்கலாம், இல்ல ஏதாச்சும் உரையாடல்கள் நடந்திருக்கலாமே ஒழிய உடனடியா அவங்க போய் கொள்கையும் கூட்டணியும் வந்து பேசிட்டாங்க அப்படின்றது வந்து அது அண்ணாமலையினுடைய கோட்பாடும் கொள்கையும் தமிழர்களுக்கு எதிரி, மனித குலத்திற்கே பிஜேபி எதிரின்னு நாங்க சொல்றோமே ஒழிய அண்ணாமலை வந்து ஒரு தனிப்பட்ட நபரா எல்லாத்திற்கும் எதிரியா நாம வந்து அதை கட்டமைக்கல.
ம் ம்
பிரதமர் அவர்களை வந்து உயர்த்தியோ அவர் வந்து நல்ல மனிதர், அவர் வந்து உயர்ந்தவர் அப்படின்னு பேசல. என் மொழி சிறந்தது, என் மொழியினுடைய பெருமையை அவரும் போய் ஊர் ஊரா பேசுறார். அண்ணாமலை வந்து எங்க கொள்கையும் சீமானினுடைய கொள்கையும் ஒண்ணுன்ட்டாரு, ஆனா அதை சீமான் வந்து எதுவுமே சொல்லாம வந்துட்டாரு அப்படின்னாங்க. ஒருவேளை விமர்சிச்சுட்டா பாருங்க, விமர்சிச்சு பேசுறாங்க, ஆனா ரெண்டு பேரும் ஒரே அறையில இருக்கிறாங்க. நான் உன்னோட கூட்டணி இல்லை, உன்னோட உறவும் இல்லை அப்படின்றப்ப என் கோட்பாட்டுல நான் சரியா இருக்கிறேன்றதை அவர் அந்த மேடையில உறுதியா சொல்லிட்டாரு இல்லையா? அது அவ்வளவுதான். அது வந்து விமர்சனத்துக்கு உட்படுத்துறவங்கள நாம கடந்துடணும். ஏன்னா வாக்கிற்கு காசு கொடுத்தா மக்கள் வாக்கு செலுத்திடுவாங்க அப்படின்ற அந்த நிலைமையை நீங்க மாற்றாது தேர்தல் அரசியலை நீங்க வென்றும் எந்த பயனும் கிடையாது.
இலங்கையை சுற்றி பார்க்க வெறும் இருபத்தைந்தாயிரம் மட்டுமே. ஆமாம் மக்களே, இது கனவல்ல, முற்றிலும் உண்மை. வானூர்தி கட்டணம், காலை உணவு, தங்கும் விடுதி, அனைத்து போக்குவரத்துக்கள் உட்பட மார்ச் முப்பது முதல் திருச்சி யாழ்ப்பாணம் நேரடி வானூர்தி சேவை. இன்றே முன்பதிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு அணுகவும் உவகை உலா ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் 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 இரண்டு ஒன்று நான்கு எட்டு பூஜ்ஜியம்.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் நாம் தமிழர் கட்சியின் மாணவர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் தம்பி கோத்தகிரி தமிழவன் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
நேத்துக்கு வந்து எஸ்ஆர்எம் கல்லூரியில ஒரு நிகழ்ச்சி நடந்தது. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான், அதற்கு பிறகு பாஜகவின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை, ரெண்டு பேரும் ஒரே மேடையில இருந்தாங்கன்றதே ஒரு பெரிய விஷயமா பேசப்பட்டது. அது இல்லாம அவங்க ரெண்டு பேரும் ஒரு அறையில இருந்து ஏதோ ரகசிய பேச்சுவார்த்தை நடத்துறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய அந்த அது ஒரு ஸ்கிரீன்ஷாட் தான், ஆனா அதை வச்சுட்டு அது பின்னாடி நிறைய கதைகள் உலா வருது. நீங்க அந்த இடத்துல இருந்தீங்க, அங்க என்ன நடந்தது ஃபர்ஸ்ட்?
ஆஹ் முதல்ல சொல்லணும்னா இந்த எஸ்ஆர்எம் தமிழ் பேராயம் நடத்துற இந்த இறுதிப் போட்டிக்கு அவங்க முன்னாடியே வர்றதா தகவல்லாம் தெரிஞ்சிருச்சு. ரெண்டு பேரும் சிறப்பு அழைப்பாளர்கள், அந்த கூட்டத்து அந்த நிகழ்வினுடைய சிறப்பு அழைப்பாளர்கள் ரெண்டு பேரும் சிறப்புரை வழங்குவாங்க அப்படின்றதெல்லாம் முன்னிறுத்தியே அறிவிச்ச ஒன்று. அப்ப அந்த கல்லூரி வளாகத்துக்குள்ள நாங்க போறப்பே அந்த வளாகத்தை எங்களுக்கு சுத்தி காமிச்சது, பார்வையிட்டு காமிச்சதெல்லாம் எங்களுக்கு சாதாரண மாணவர்களுக்கு இருந்தப்ப அவங்க ரெண்டு பேரும் சிறப்பு அழைப்பாளர்கள் அப்படின்றப்ப ஒரு கட்சியை வழிநடத்தக்கூடிய இடத்துல இருக்கிறப்ப அவங்க நிகழ்வுக்கு வர்றதுக்கு முன்னாடியோ அல்லது நிகழ்வுக்கு பின்போ கூட அந்த எஸ்ஆர் வேந்தர் அவர் உட்கார்ந்திருக்க இவங்க ரெண்டு பேரும் ஒரு மரியாதை நிமித்தமாக பேசியிருக்கிறாங்க. அது அவ்வளவுதானே ஒழிய அதுல வந்து கூட்டணி பேசிட்டாங்க, ஆஹ் அதுல வந்து ரெண்டு பேரும் வந்து கொள்கையை வந்து உடன்பட்டுட்டாங்க, இல்ல தமிழ் தேசிய அரசியலை வந்து சீமான் வந்து கொண்டு போய் பிஜேபி கிட்ட கொடுத்துட்டாரு அப்படின்ற அந்த வாத பொருள்கள்லாம் வந்து இதுக்கு ஒத்தே வராது. ஏன்னா ரெண்டு பேரும் வெளிப்படையா வந்து ஒரு சிறப்பு அழைப்பாளர்கள்னு சொல்லக்கூடிய மேடையில மேடைக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஒரு அறைக்குள்ள உட்கார்ந்தா ஒருவேளை அவங்க தேநீர் விருந்து இருந்திருக்கலாம், இல்ல ஏதாச்சும் உரையாடல்கள் நடந்திருக்கலாமே ஒழிய உடனடியா அவங்க போய் கொள்கையும் கூட்டணியும் வந்து பேசிட்டாங்க அப்படின்றது வந்து அது வாத வாதத்திற்கு அது சரிப்பட்டு வராது.
ம். இதே ரெண்டு நாளைக்கு முன்னாடி நிர்மலா சீதாராமன் அவர்களை வந்து சந்திச்சாங்க அப்படின்ற மாதிரி திரு சீமான் அவர்களை சொன்னாங்க. சீமான் அவர்கள் நான் சந்திச்சேன்னா நான் சொல்லிடுவேன், எனக்கு என்ன வந்தது அப்படின்ற மாதிரி அவரும் பதில் சொல்லிட்டாரு. ஆனாலும் ஏன் இந்த மாதிரி வந்து ஒரு சுத்தி ஒரு கட்டுக்கதைகள் மாதிரி கட்டிட்டே இருக்காங்க நீங்க நினைக்கிறீங்க?
முதல்ல இந்த காட்சி ஊடகங்கள் அப்படின்ற ஒண்ணு வந்து பேசு பொருளுக்கு அப்பாற்பட்டதா உட்பட்டதா அப்படின்னா உட்பட்டதுதான். அந்த பேசு பொருளுக்கு உட்படணும்னா இங்க யாராச்சும் ஒருத்தர் தேவைப்பட்டுட்டே இருக்கிறாங்க. அப்படி தேவைப்படக்கூடிய ஒரு ஆளா இன்னைக்கு பெரியப்பா செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து மாறிட்டார் அப்படின்றது மறுக்க முடியாத உண்மை. அவர் என்ன பேசினாலும் சரி, இல்ல அவர் ஒரு ஒரு சின்ன கருத்தை ஒரு ஒரு பேச்சுல ஒரு ஒரு மணி நேரம் பேசுறாரு அப்படின்னா ஒரு ஒரு நிமிடம் பேசின அந்த ஒன்றை மட்டும் வச்சுக்கிட்டு அந்த பேச்சினுடைய மொத்தத்தையும் வரையறுத்து சொல்லக்கூடியது காட்சி ஊடகங்கள் கிட்ட இப்ப இருக்கு. அப்ப இந்த சந்திப்பு வந்து நடக்கலன்னு அவரே சொல்லிட்டாரு. ஒருவேளை அந்த சந்திப்பு உண்மையாலுமே நடந்திருக்குன்னு நாம ஒரு வாதத்திற்கு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஆஹ் ஒன்றிய நிதி அமைச்சர் ஒரு சாதாரண ஆள் இல்லை, இவரும் ஒரு சாதாரண ஆள் இல்லை. ஏன்னா அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறார். அப்ப அவர் வெளியில போறாரு இல்ல வேற எங்கேயாச்சும் சந்திக்க போறாரு அப்படின்னா நிச்சயமா காவல்துறை இங்க வந்திருக்கும் ஒண்ணு, அடுத்து உளவுத்துறை வந்திருக்கும். இல்ல இது ரெண்டுமே வராத அது ஒரு ரகசிய சந்திப்பா இருந்தா கூட அது ஒரு பெரிய ஆஹ் ஒரு ஹோட்டல் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஹோட்டல்ல இருக்கக்கூடிய சிசிடிவி கேமரா காட்சிகளையாவது நீங்க வெளியிடணும். ஏன்னா நீங்க ஆளுங்கட்சியா இருக்கக்கூடியவங்க, நீங்க ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்க அப்படின்னா அதை நிரூபிக்கிறதுக்கு குறைந்தபட்சமா ஒரு காணொலியவோ அல்லது ஒரு புகைப்படத்தையாவது நீங்க கொடுத்துருக்கணும். அப்படி கூட கொடுக்காம நீங்க ஏன் இதை செய்யறீங்க அப்படின்னா ஒரு மடைமாற்றுதலுக்காக இதை செய்யறீங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டை ஆளக்கூடிய ஒரு அமைச்சர் அமைச்சருடைய வீட்டுல இடி ரைடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடி ரைடு நடந்திருக்கு. அந்த இடி ரைடை மறைப்பதற்காக இவரை பேசு பொருளா மாத்துறீங்க. இன்னும் சொல்ல போனோம்னா அவரை வந்து நீங்க என்னதான் சொன்னாலும் அவர் அவருடைய கருத்துல இருந்து விலக போறது இல்லை. நேத்துமே அதை உறுதிப்பாட்டோடு சொல்லிட்டார். கோட்பாட்டு அளவுல எனக்கும் பாஜகவுக்கும் நிறைய தொலைவு இருக்கு, நிறைய வித்தியாசம் இருக்கு அப்படின்றத சொல்லிட்டார். அப்படின்றப்ப அவர் கூட்டணிக்கும் போக போறது இல்லை, கொள்கையை கொண்டு போய் பிஜேபி கிட்ட கொடுக்க போறதும் இல்லை. நீங்க பேசு பொருள் ஆக்குறீங்க அப்படின்னா அது எங்களுக்கு ஒரு விளம்பரம் தான், அவ்வளவுதான்.
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி கொள்கை அடிப்படையில எங்களுக்கும் அவங்களுக்கும் ரொம்ப தூரம் இருக்கு அப்படின்றத திரு சீமான் அவர்கள் பல இடங்கள்ல சொல்லிட்டு தான் வர்றாரு. ஆனாலும் இப்ப நேத்துக்கு மேடையில கூட அண்ணாமலை அவர்களை வந்து சீமான் புகழ்ந்ததும் சீமானை வந்து அண்ணாமலை புகழ்ந்ததும் பார்க்கும் பொழுது நிறைய விமர்சனங்கள் எப்படி எழுதியிருக்காங்க அப்படின்னா, ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்களா அவங்களுடைய ஒருத்தர் ஒருத்தர் புகழ்ந்துக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு கள்ள கூட்டணி, அந்த மாதிரியான விமர்சனங்கள் எல்லாம் பார்க்க முடியுது. அதை என்ன நினைக்கிறீங்க?
அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும். இது இளங்கோவடிகளினுடைய வாக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் எப்படி கட்டமைச்சிருச்சு, கட்டமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா ஒரு கொள்கை ரீதியாகவோ கோட்பாட்டு ரீதியாகவோ கட்டமைக்கப்பட்டிருக்கா அப்படின்னா ஆமா கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஆனா அது ரொம்ப ரொம்ப குறைந்த அளவுல குறைஞ்சு தனி மனித தாக்குதல், தனி மனித விமர்சனங்கள், தனி மனித அவதூறுகள் மட்டும்தான் இன்னைக்கு ஒரு அரசியல்ல வந்து ஒரு மேலோங்கிய ஒரு விடயமா மாறி போச்சு. ஒருவரை ஒரு தனி மனிதனை திட்டுறதுதான் அரசியல் அப்படின்றது இன்னைக்கு அரசியலா உருவாயிருச்சு. அரசியலா அது மாற்றப்பட்டுச்சு, உருவாகல மாற்றப்பட்டுருச்சு. அப்ப அந்த அரசியல் மாண்பை யார் பேசுவா, யார் கடைபிடிப்பா அப்படின்னா அதை ரெண்டு பேருமே செஞ்சிருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். அதுலயும் பெரியப்பா செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து அண்ணாமலையை மட்டும் தான் புகழ்ந்துட்டாரு, மத்த கட்சி தலைவர்கள் எல்லாம் சந்திக்கலையா அப்படி, மத்த கட்சி தலைவர்கள்லாம் அப்படி பேசுறது இல்லையா அப்படின்னா அது இல்லவே இல்லை. ஆஹ் இப்ப சமீபத்துல கூட ஐயா வேலுமணி அவர்களினுடைய திருமண நிகழ்வுக்கு வராங்க. வேலுமணி ஐயா அவர்கள் எங்களுக்கு கொள்கை ரீதியாக ஒரு மாறுபட்ட ஒரு கருத்தை உடையவர், அவர் கட்சி ரீதியாக மாறுபட்ட ஒரு நபர். ஆனா அந்த திருமண நிகழ்வுக்கு வந்தப்ப பெரியப்பா சொன்ன வார்த்தை, இது எங்க குடும்ப நிகழ்வு, இது எங்க குடும்ப நிகழ்வுன்னு சொன்னார்.
ம் ம்
அது ஒரு மாண்பு. தனி மனிதர்களை எந்த விதத்திலையும் நாம தாக்கி பேசக்கூடாது. அவர்கள் படித்தவர்களா இருக்காங்க, கற்றவர்களா இருக்கிறாங்க, ஒரு அரசியல் துறையில ஒரு ஒரு கட்சியை வழிநடத்தக்கூடியவர்களா இருக்கிறப்ப இந்த தனி மனிதர்களை நீங்க எந்த விதத்திலையும் விமர்சனத்திற்கு உட்படுத்தக்கூடாது. ஆனால் அவர்களுடைய கோட்பாடுகளையும் அவர்கள் அரசியல் நிலைப்பாடுகளையும் நீங்க விமர்சிக்கலாம். அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. அண்ணாமலையினுடைய கோட்பாடும் கொள்கையும் தமிழர்களுக்கு எதிரி, மனித குலத்திற்கே பிஜேபி எதிரின்னு நாங்க சொல்றோமே ஒழிய அண்ணாமலை வந்து ஒரு தனிப்பட்ட நபரா எல்லாத்திற்கும் எதிரியா நாம வந்து அதை கட்டமைக்கல.
ம் ம்
அப்படின்றப்ப அது ஒரு அரசியல் மாண்பு. செத்து போன அந்த மாண்பை அந்த மேடையில வந்து அவங்க ரெண்டு பேரும் கொண்டு வந்திருக்கிறாங்கன்னு நான் நம்புறேன். அவ்வளவுதான்.
அதே போல பிரதமர் குறித்தும் திரு சீமான் அவர்கள் சொல்லியிருந்தாங்க, எந்த நாட்டுக்கு போனாலும் பிரதமர் தமிழ் மொழியை முன்னிறுத்தி பேசுகிறார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த ரெண்டையுமே வந்து அண்ணாமலை அவர்களை பத்தி பேசினதையும் பிரதமர் அவர்களை பத்தி பேசினதையும் அதை ரெண்டையுமே இணைத்து நிச்சயமாக வந்து ஒரு பாஜக வந்து இவங்களுக்கு பின்னாடி நிக்குது, சீமான் அவர்களுக்கு பின்புலத்திலிருந்து பாஜக இயக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்கல்ல.
ஆஹ் ஒண்ணு சொல்லணும்னா நாம் தமிழர் கட்சி இருபத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட இடங்களுக்கு முதல் படியாக வேட்பாளர்களை அறிவிச்சிட்டாங்க. ஒண்ணு, அதுல முதல் வேட்பாளர் வந்து சித்தப்பா இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் வந்து அறிவிக்கப்பட்டுட்டாங்க. வேட்பாளர்களை அறிவிச்சு இன்னும் நூறு இடங்களுக்கு சரியா வேட்பாளர்கள் தேர்வு நடந்துகிட்டு இருக்கு. கட்சி உட்கட்டமைப்புகளை மாற்றி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு நாம எப்படி களம் காணணும் அப்படின்றதுல இருந்து எல்லாம் செஞ்சு தொகுதி தொகுதியா ஊர் ஊரா பெரியப்பா போறாங்க. கள ஆய்வுகளை செஞ்சு கட்சியை வந்து திருப்பி மறுகட்டமைப்பு உட்படுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உறுதியா வெல்லணுன்ற நிலைப்பாட்டுல அவர் இருக்கிறார். அப்படின்றப்ப எந்த அடிப்படையிலையும் கூட்டணிக்கு நாங்க போகவே மாட்டோம்னு சொல்லக்கூடிய ஒருவரை நீங்க திருப்பி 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 கூட்டணிக்கு போறாரு அப்படின்றது அது எந்த விதத்துல பொருள்படும்? ஒண்ணு.
ம்
அவர் நேத்து நான் அந்த அவர் பேசுறப்ப நான் உட்கார்ந்து கேட்டுட்டு இருந்தேன். அவர் வந்து பிரதமர் பிரதமர் அவர்களை வந்து உயர்த்தியோ அவர் வந்து நல்ல மனிதர், அவர் வந்து உயர்ந்தவர் அப்படின்னு பேசல. என் மொழி சிறந்தது, என் மொழியினுடைய பெருமையை அவரும் போய் ஊர் ஊரா பேசுறார். ஒரு அரசாட்சியினுடைய உயர்ந்த பதவியில இருக்கக்கூடிய ஒருவர் கூட என் மொழியை வந்து உயர்வா பேசுறாரு அப்படின்னா என் மொழி எவ்வளவு சிறந்ததா இருக்கு. ஏன் இந்திய தேசத்துல வேற மொழியே இல்லையா? மலையாளம் இருக்கு, தெலுங்கு இருக்கு, கன்னடம் இருக்கு.
ம் ம்
அவர் அந்த மொழியெல்லாம் பெருமையா பேசலாமே. ஆனா அப்படி பேசுறது இல்லை. உலகம் முழுவதும் போய் தமிழ் மொழியை தான் பெருமையா பேசுறாரு. என் மொழியை கூட அவர் பெருமையா பேசுறாரே ஒழிய அவரை வந்து அவர் தனிப்பட்ட ரீதியாக வந்து பிரதமர் மோடி நல்லவர் அப்படின்னு புகழல. அது மட்டும் இல்லாம நாங்க இவர்களோட கூட்டணி வைக்கிறோம்னு வெளிப்படையாகவும் சொல்லல. இன்னும் சொல்ல போனோம்னா அவர்களுடைய எந்த திட்டத்திற்கும் வந்து நாம் தமிழர் கட்சி ஒரு ஆதரவு நிலைப்பாட்டை கொடுத்திருக்கா அப்படின்னா இல்லை. முதலாளா எதிர்க்கிறது நாம் தமிழர் கட்சியா தான் இருக்கு. அப்படின்றப்ப அவங்களோட கூட்டணிக்கு உறுதியா நாங்க போக மாட்டோம். இவங்க வந்து அது ஒரு ஒரு எப்படி சொல்றது, அரசியல்ல வந்து இதை செஞ்சா நாம வளரலாம் அப்படின்னு நிறைய கட்சிகள் வந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்காங்க. இன்னைக்கு அது எப்படி மாறிடுச்சு அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியை விமர்சிச்சா நீங்க வளரலாம் அப்படின்ற அளவுக்கு மாறி போச்சு. அதான் அது ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியில கூட்டணியா இருக்கக்கூடிய கட்சிகளா இருந்தாலும் சரி, அந்த நிலைப்பாட்டுக்கு வந்துடுறாங்க. நாம் தமிழர் கட்சி எதிர்ப்பு அப்படின்றது எல்லா கட்சிகளுக்கும் இருக்கு. இப்ப அது எல்லா கட்சிக்கும் எதிர்கட்சியா நாம் தமிழர் கட்சி இருக்கிறப்ப அந்த கட்சியை வீழ்த்தி ஆக்கணும்.
ம்
அதுக்கு மறைமுகமா வந்து நீங்க பிஜேபியினுடைய பி டீமா இருக்கிறீங்க, பிரதமர் மோடியை புகழ்றீங்க, அண்ணாமலையை புகழ்றீங்க அப்படின்லாம் வந்து அது வந்து அதை கடந்து செல்ல வேண்டிய ஒரு தேவைதான். எங்களுக்கு தெரியும், எங்க கோட்பாட்டு அளவுல நாங்க உறுதியா இருப்போம். பெரியப்பாவும் உறுதியா இருப்பார். எங்களை ஒருபோதும் யாருக்கிட்டையும் வந்து அவர் விலை பேசி விற்க மாட்டாருன்னு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
அந்த மேடையிலே இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நடந்தது. என்ன அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் சீமான் அவர்களுடைய கொள்கை குறித்து பேசும்போது கிட்டத்தட்ட ஒண்ணு நம்ம எல்லாரும் ஒண்ணுதான் அப்படின்ற அளவுல பேசினாரு. அதே மேடையில வச்சு சீமான் அவர்கள் இது ரெண்டும் வேற வேற தம்பி அப்படின்னு சொல்லி பயங்கரமா பேசியிருந்தாங்க. அந்த விஷயத்தை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
அதான் நீங்க வந்து அந்த மேடையிலே வந்து ஐயா பாரிவேந்தர் அவர்கள் பேசும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, தம்பி சீமானும் அண்ணாமலையும் ஒற்றுமையாக இணைந்து செயல்பட்டா ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தா நல்லா இருக்கும்.
ம் ம் ம்
ஏன்னா அது என்னுடைய தம்பியான சீமான் கிட்ட கேட்கறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு. அண்ணாமலை அவர்கள் வந்து தமிழ் ஒரு முதல் தமிழரா ஒரு பிரதமரா போறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற அளவுக்கு அந்த ஐயா வந்து பேசினாங்க. அப்ப அதுல வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து நம்ம கொள்கையெல்லாம் ஒண்ணு அப்படின்னு பேசுறப்ப உடனே அதை மறுத்து பேச வேண்டிய தேவை ஏன் பெரியப்பா அவர்களுக்கு எழும்புது அப்படின்னா இதுதான். ஏன்னா வெட்டியும் ஒட்டியும் பரப்பப்படுறதுக்கு நாம அப்பயே விமர்சனத்துக்கு நாம பதில் சொல்லிட்டோம்னா இதுக்கப்புறம் அது வந்து பெரிய பேசு பொருளா மாறாது. அப்புறம் என்ன சொல்லிடுவாங்க அப்படின்னா, இது ஒருவேளை மறுதளிச்சு பேசல, அவர் வந்து மாணவர்கள் அரசியலையும் தமிழ் மொழியினுடைய பெருமையும் பேசிட்டு அந்த நிகழ்ச்சி என்ன அப்படின்றத மட்டும் பேசிட்டு வந்திருந்தாரு அப்படின்னா இந்நேரத்துக்கு காட்சி ஊடகங்கள்ல இதுதான் முக்கியமான விவாதமா இருக்கும். மக்கள் பிரச்சனையை பேசியிருப்பாங்கன்னா கிடையாது. பாருங்க, அண்ணாமலை வந்து எங்க கொள்கையும் சீமானினுடைய கொள்கையும் ஒண்ணுன்ட்டாரு, ஆனா அதை சீமான் வந்து எதுவுமே சொல்லாம வந்துட்டாரு அப்படின்னாங்க. ஒருவேளை விமர்சிச்சுட்டா பாருங்க, விமர்சிச்சு பேசுறாங்க, ஆனா ரெண்டு பேரும் ஒரே அறையில இருக்கிறாங்க.
அப்ப இந்த இது வந்து எப்படி அப்படின்னா, எப்படியாச்சும் மாற்றம்னு வரக்கூடியவங்களை ஒரு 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 குறியீட்டுக்குள்ள வந்து அடைச்சிடணும். நாம் தமிழர் கட்சினா இப்படிதான் அடையாளப்படுத்தணும் அப்படின்றத அவங்க ஒரு ஒரு தீவிர நோக்கமா செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அது மக்கள் மத்தியில எடுபடலையே. எடுபட்டு இருந்தா வாக்கு சதவீதம் குறைஞ்சு போயிருக்கும். வாக்கு சதவீதம் உயர்றப்ப மக்கள் மத்தியில எடு எடுபடாத ஒரு விடயங்களை அவங்க பேசுறாங்க. மறுதளிச்சு பேசுனது ரொம்ப ரொம்ப சரியான விடயம். அதுவும் அந்த மறுதளிச்சு பேசினப்ப மாணவர்கள் உற்சாகம் அடைஞ்சாங்க. ஏன்னா ஒரு ஆரோக்கியமான அரசியலா இருந்துச்சு.
ம் ம்
அவரு வந்து என்னோட என்னோட நீங்களும் நானும் ஒரே கொள்கையில் இருக்கணும்னு சொன்ன உடனே உடனே அதை மறுதளிச்சு பேசுனது ஒரு ஆரோக்கியமான அரசியல். நீ என்ன, நான் உன்னோட கூட்டணி இல்லை, உன்னோட உறவும் இல்லை அப்படின்றப்ப என் கோட்பாட்டுல நான் சரியா இருக்கிறேன்றதை அவர் அந்த மேடையில உறுதியா சொல்லிட்டார் இல்லையா? அது அவ்வளவுதான். அது வந்து விமர்சனத்துக்கு உட்படுத்துறவங்கள நாம கடந்துடணும்.
நீங்க பேசுறதை கேட்கல எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு, நல்லா இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப நாம் தமிழர் கட்சி அரசியல் அதை பத்தி பேசும்பொழுது எல்லாருமே வைக்கிற ஒரு விமர்சனம் என்னவா இருக்கும்னா, இன்னும் ஒரு கவுன்சிலர் கூட இல்லை அப்படிம்பாங்க.
ம் ம்
இப்போ அந்த கட்சியில இருந்து வெளியில வந்தவங்க கூட வந்து பலர் வச்ச குற்றச்சாட்டும் அந்த மாதிரிதான், தேர்தலில் நாங்க இன்னும் ஜெயிக்கவே இல்லை அப்படின்றது அவங்களுக்கு உள்ள இருந்துகிட்டே இருந்தது. இப்போ நீங்க ரொம்ப இளமையா இருக்கீங்க, இப்போ நாம் தமிழர் கட்சியில ரொம்ப நாளா சின்ன வயசுலயே உள்ள வந்துட்டீங்க, அதுக்குள்ளேயே தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்கீங்க. இப்ப நீங்களும் இந்த கட்சியினுடைய வளர்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. வாக்கு சதவீதமா ஒரு எட்டு சதவீதம் ஒரு அங்கீகாரம் கிடைச்ச கட்சியா இருந்தாலும் ஒரு பவர் அப்படின்றது ஒண்ணு இன்னும் கைக்கு வரல, ஒரு சின்ன ஒரு எம்எல்ஏ அது கூட அவங்களால ஆக முடியல அப்படின்ற மாதிரி பல விமர்சனங்கள் இருக்குல்ல. இப்போ உங்களுக்கு நாம் தமிழர் கட்சியின் மீது எந்த அளவுக்கான அந்த நம்பிக்கை அப்படின்றது எதை வச்சு நீங்க இவ்வளவு ஸ்ட்ராங்கா உள்ள இருக்கீங்க?
நாம் தமிழர் கட்சி கூட நிக்கிறதுக்கு ஒரே காரணம் என்ன அப்படின்னா, முதல்ல கொள்கை, தமிழ் தேசியம் அப்படின்ற அந்த ஒரு கொள்கை. அந்த கொள்கையில இன்ன வரைக்கும் உறுதியா இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு மிகுந்த மகிழ்ச்சி ஒண்ணு. இன்னொன்னு ஒண்ணு, தேர்தல்ல வெல்வதும் தோற்பதும் எல்லோருக்கும் சமமான ஒன்றா அப்படின்னா நிச்சயமா சமமான ஒன்றுதான். மாற்றம் அப்படின்னு இங்க பேசின எல்லோரும் மக்களுக்கு மாற்றத்தை கொடுத்தாங்களா ஏமாற்றத்தை கொடு கொடுத்தாங்களா அப்படின்னா ஏமாற்றத்தை கொடுத்துட்டு போயிட்டாங்க. இப்ப நம்ம உறுதியான மாற்றமா நிக்கணும். அதான் ரொம்ப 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 முக்கியம். இங்க வந்து மக்கள் மன்றம் தான் சட்டமன்றத்தையும் நாடாளுமன்றத்தையும் தீர்மானிக்கக்கூடிய ஒன்றா இருக்கு. அப்ப இங்க மக்கள் மன்றமே வந்து சரியா இல்லை ஒண்ணு. ஏன்னா வாக்கிற்கு காசு கொடுத்தா மக்கள் வாக்கு செலுத்திடுவாங்க அப்படின்ற அந்த நிலைமையை நீங்க மாற்றாது தேர்தல் அரசியலை நீங்க வென்றும் எந்த பயனும் கிடையாது ஒண்ணு. அப்ப தேர்தல் அரசியல்ல வெல்லணும், உறுதியா வெல்லணும், அந்த அதிகாரத்தை நோக்கி நாம நகரணும் அப்படின்னா எப்ப நகருவீங்க அப்படின்னா, தாத்தா கலிய பெருமாள் ஒரு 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 கூற்று சொல்றார், மக்களை அணி திரட்டி அரசியல் படுத்தாது ஒரு புரட்சியை உங்களால் வெல்லவே முடியாது அப்படின்னு சொல்றார். இப்ப மக்கள் அரசியல் படுத்த வேண்டிய தேவை வந்து இங்க இருக்கு. முதல்ல யாரு மக்கள் அரசியலை பேசுறா, யார் வாக்கரசியலை பேசுறா அப்படின்ற ஒண்ணு இருக்கு. வாக்கரசியலை பேசக்கூடியவர்கள் வெறும் தேர்தல் அறிக்கை கொடுத்துட்டு மக்களுக்கு எந்த நலனும் செய்யாம போயிடுவாங்க. மக்கள் அரசியலை பேசக்கூடியவர்கள் வந்து என்னைக்கும் உறுதுணையா மக்களோடு நின்று களம் காண்ப களம் காண்பவர்களாக இருக்கிறாங்க. அப்படிதான் நாம் தமிழர் கட்சி வந்து இருக்கு. அதுல வெளியில போனவங்க வந்து விரக்தியில வெளியில போயிருக்கலாம், வெற்றி தான் அவங்களோட இலக்கா இருந்திருக்கும். எங்களோட இலக்கு அப்படின்னா, நான் நாம் தமிழர் கட்சி எப்படி பாக்குறேன் அப்படின்னா, கடைசி வரைக்கும் சமரசம் இல்லாம சண்டை போடணும்.
அது வெற்றியோ தோல்வியோ எந்த எல்லையா வேணாலும் இருக்கட்டும், சமரசம் இல்லாமல் சண்டை போட்டு மக்கள் வந்து அதிமுக திமுகவிற்கு மாற்று இவர்கள் தான் அப்படின்னு நிர்ணயிக்கிற வரைக்கும் நாம போராடுவோம். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. துவண்டு போறோமா, இல்ல எங்கள் கருத்துல பிழை இருக்கா, இல்ல எங்க கொள்கையில மாறுபாடு இருக்கா அப்படின்னா எதுவுமே இல்லை. இன்னைக்கு வந்து எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, சீமான் வந்து ரொம்ப சரியா பேசுறாரு, எட்டு சதவீத வாக்கு வந்துருச்சு, ஒரு கட்சியோட கூட்டணி போய் ஒரு கட்சியினுடைய கூட்டணி வச்சு நீங்க வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினரா போய் சட்டமன்றத்துக்குள்ள உங்கள் மக்கள் பிரச்சனையை பேசலாமே அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்
அப்ப அதே கூட்டணியில மூலியமாக இன்னைக்கு சட்டமன்றத்துக்குள்ள போனவங்களுடைய நிலைமை என்ன அப்படின்றத நாம பார்த்துட்டு தான் இருக்கோம். அவங்களுடைய கருத்தையே அவங்களால வந்து சொல்ல முடியல. காரணம், அவங்க கூட்டணி தலைவர்களினுடைய அந்த அழுத்தம் வந்து அதிகமா இருக்கு. அப்ப என்னால சட்டமன்றத்துக்குள்ள போய் தனிச்சு நின்று நான் வென்று போய் சட்டமன்றத்துக்குள்ள பேசுவதற்கும் இன்னொருவரின் தயவுல நின்று சட்டமன்றத்துல பேசுவதற்கும் நிறைய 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 வேறுபாடுகள் இருக்கு. அந்த வேறுபாடுகளோடு இருக்கக்கூடிய கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. இன்னைக்கும் நான் வந்து உறுதியோட எங்கள் தலைவன் மேதகவே பிரபாகரன் அவர்களின் மீது சத்தியமிட்டு சொல்றேன், உறுதியா நாங்கள் சட்டமன்றத்துக்குள்ள செல்லுவோம். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. வாக்கிற்கு பணம் கொடுக்காது, கூட்டணி வைக்காது, தூய அரசியலை செய்து இத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களோடு நாம் தமிழர் கட்சி சென்றது என்று வரலாறு பேசும். அதை நாங்க உறுதியா நம்புறோம். அதனால வெளியில போனவர்களை பத்தி எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. அது அவங்க போறதும் வர்றதும் அது இயல்பு. எல்லா கட்சிகளையும் வெளியில போறதும் உள்ள வர்றதும் நடக்கிற ஒரு இயல்பு தானே. இயல்பை வந்து பெருசா பேசு பொருளாக்குறது வந்து அது தேவையில்லை, அதை கடந்து போயிடும். உறுதியாக அவர் கரத்தை பற்றி கொண்டு நடப்போம். அவரை வெல்ல வைப்பது என்பது அவரை வெல்ல வைத்தல் அல்ல, உண்மையான மக்கள் தத்துவத்தை பேசக்கூடிய எல்லோரையும் வெல்ல வைக்கணும் என்றதான் எங்களோட நோக்கம். தமிழ் தேசியத்தை வெல்ல வைக்கணும். அவரை வெல்ல வைப்பது என்பது எங்களினுடைய பிறவி கடமை. நாம் தமிழர் கட்சியில் நின்று மக்கள் அரசியல் பேசுவதும் எங்களுக்கு ஒரு கடமை, காலம் அளித்த கடமையா நாங்க பார்க்கிறோம். அது உறுதியா சரிவர செய்வோம். இறுதியோடு அவரோட இறுதி இறுதி வரைக்கும் அவரோட தான் நாங்க நிற்போம்.
நிச்சயமா உங்களை போன்றவர்களுடைய துணை அவருக்கு ரொம்ப நாளைக்கு ரொம்ப ஒரு வலிமையான கட்டமைப்பு உருவாக்கி நிறைய விஷயங்கள் பேசுனீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.